Hi friends, நான் தான் உங்கள் GK பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் PF அட்வான்ஸாக நாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாம் அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த epfindia.government.in அதில் லாகின் ஆகிட்டு இந்த அவர் சர்வீஸில் போயிட்டு நீங்கள் எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெம்பர் UAN online services அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த UAN number, password, அந்த கெப்பச்சா மூணும் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துக்குங்க. ஓகே, இப்போ நான் UAN number, password, இந்த கெப்பச்சா இந்த மூணும் வந்து நான் என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துக்கிறேன். நான் சைன்இன் கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும் உங்களுக்கு. அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு பேஜ்லேயே ஆதார் கார்டு வந்து வெரிஃபை ஆகிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பேன் நம்பர், பேங்க், இந்த மூணும் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பரும் கீழேயே இருக்கும். நீங்கள் பேன் நம்பர் கூட அவங்க கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. ஆதார் நம்பரும் பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் கம்பல்சரி நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்துருக்கணும். உங்களுக்கு மேனேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் தான் வந்து உங்களுக்கு கீழே பாட்டமில் வந்தீங்கன்னா எது இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கும். இதில் பாருங்கள், ஃபஸ்ட் வந்து பேங்க் வந்து வெரிஃபை ஆயிருச்சு. பேன் வந்து இன்னும் பேன் வந்து ஒன்றும் வெரிஃபை ஆகலை. ஆனால் இருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது. நம்மளால் PF advance வந்து கிளைம் பண்ண முடியும். அடுத்தது ஆதார் கார்டும் வந்து அப்டேட் ஆயிருச்சு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. மறுபடியும் வேறொரு வீடியோவிலும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.